இன்னைக்கு என்ன வார்த்தை என்று சொன்னால், மேலே ஸ்கிரீனில் பாருங்க, டிவியில், எருசலேம் குமாரத்திகளே அழாதீங்கள். சொல்லுங்க எல்லாரும், எருசலேம் குமாரத்திகளே அழாதீங்க. மறுபடியும் சொல்லலாமா? எருசலேம் குமாரத்திகளே அழாதீங்கள். இந்த அழகான தலைப்பு நான் இந்த வேதத்தை தியானிக்கும் பொழுது என்னுடைய இருதயத்தில் இந்த வார்த்தை தொடப்பட்டது. எருசலேம் குமாரத்திகளே அழாதீங்கள் என்ற வார்த்தை. அழாதீங்கள் எருசலேம் குமாரத்திகளே. அவர் வேதனைப்படும் பொழுது, அவர் காயப்படும் பொழுது, அவர் வேதனையில் நின்று கொண்டிருக்கும் பொழுது, அந்த சிலுவை சுமந்து கொண்டு போகும் பொழுது, அவர் பல பாடுகள் பட்டு கொண்டிருக்கும் பொழுது, ஸ்திரீகளை நோக்கி பார்க்கிற தெய்வம். யாரை பார்க்குறாரா அவர்? ஸ்திரீகளை அவர் பார்க்கிற தெய்வம், பெண்களை நேசிக்கிற தெய்வம். நேற்று கூட மகளிர் தினம் என்ன சொல்ல பார்க்கலாம்? World women's day, world women's day, பெண்கள் தினம். அப்போது அந்த கஷ்டத்திலையும் அந்த வேதனையிலையும் அந்த பாடுகள் மத்தியிலையும் அவர் யாரை நோக்கி பார்க்கிறார்? ஸ்திரீகளை. சொல்லுங்களேன், யார்? கைகள் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துமா? இயேசு நல்லவர். எல்லாம் சொல்லுவோமா? இயேசு இயேசு யாருங்க? நல்லவர். எவ்வளவு பாடு அவருக்கு, எவ்வளவு அவமானம், அப்படியே அவர் இழுத்து கொண்டு போகிற நிலைமையில கூட அவர் ஸ்திரீகளை அவர் பார்த்து என்ன சொல்றாராம்? அழாது. அதுக்கு நிறைய கருத்து இருக்குது, அந்த வேதத்தில் நிறைய ரகசியங்கள் இருக்கிறது. வாசிக்கலாமா? அது மத்தேயு லூக்காவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 27, 28. லூக்கா 23.
திரள்
திரள் கூட்டமான ஜனங்களும்
ஜனங்களும் அவருக்காக புலம்பி
அவருக்காக என்ற வார்த்தை பாருங்க, அவருக்காக புலம்பி அழுகிற ஸ்திரீகளும் பின் சென்றார்களாம்.
அழுகிற ஸ்திரீகளும் அவருக்கு பின் சென்றார்கள்.
ஸ்திரீகள் பின் சென்றார்கள். இன்னைக்கு ஸ்திரீகள் தான் அதிகமாக இயேசுவை நம்புறாங்க. அவர்கள் தான் உணர்கிற, அதிகமாக நேசிக்கிற, ஏற்றுக்கொள்கிற இருதயம் உண்டு. பின் சென்றார்கள். சீசரெல்லாம் ஓடி ஒளிந்து விடும் பொழுது இந்த ஸ்திரீகள், அவருக்கு ஊழியம் செய்த ஸ்திரீகள் என்ன பண்ணாங்களாம்? புலம்புனாங்களாம், அழுதாங்களாம், அவருக்கு பின் சென்றார்களாம். பாருங்க, எவ்வளவு அழகான வார்த்தை. அவருக்கு பின் சென்றாங்களாம். அவருக்கு ஆறுதலாக இருக்க, அவருக்கு என்ன நடக்குமே என்று பார்க்க அந்த ஸ்திரீகள் மேல அவர் அன்பு கொண்டார். அந்த ஸ்திரீகள் மேல அவர் பாசம் கொண்டார். அந்த ஸ்திரீகளை பார்த்து சொல்கிறார். அடுத்த வசனம் 28 தான் முக்கியமான வசனம். இயேசு அவர்களை அவர்கள் முகமாய் திரும்பி,
அவர்கள் முகமாய் திரும்பி, எருசலேமின் குமாரத்திகளே,
எருசலேம் குமாரத்திகளை, எருசலேமில் அவள் வாசம் பண்ணுகிறபடினால, எருசலேம் குமாரத்திகளே,
நீங்கள் எனக்காக அழாமல்
நீங்க யாருக்காக அழாதீங்க? எனக்காக அழாதீங்கள். ஐயோ, இயேசுக்கு இந்த பாடா, இயேசுவில உபத்திரப்படுத்துறாங்களே, இயேசுவில கஷ்டப்படுத்துறாங்களே, இந்த மனிதனை இவ்வளவு துன்பப்படுத்துறாங்களே.
அவர்கள் பார்த்து புலம்புனாங்களாம். புலம்புறதுன்னா சாவு வீட்டில் புலம்புவாங்க பாருங்க. அங்க ரெண்டு வார்த்தை போட்டுக்குது, புலம்பி அழுதாங்களாம். எத்தனாவது வசனம்? 27வது வசனத்துல அவர் என்ன பண்ணலாம்? வாசிமா வசனம்.
திரள் கூட்டமான ஜனங்களும் அவருக்காக புலம்பி அழுகிற ஸ்திரீகளும்.
திரள் கூட்டமான ஜனங்களும் அவருக்காக புலம்பி அழுகிற ஸ்திரீகளும் புலம்புனார்களாம், அழுதார்களாம். அதை அவர் பார்க்கிறாரு. ஏன் இப்படி அழுகுறாங்க இவங்க? இது தேவனுடைய திட்டம் அல்லவா என்று நம்ம கேட்டோம். சிலுவை எனக்காகத்தான் இல்லையா? சிலுவை பாடுகிறாரு எனக்காகத்தான். ஏன் கைவிடப்பட்டது? சிலுவைக்காக கைவிடப்பட்டார் இயேசு. ரொம்ப அழகான ஒரு பாயிண்ட்டுங்க அது. சிலுவைக்காக அவர் என்ன பண்ணார்? அவரு கைவிடப்பட்டார். சிலுவையில் அவர் சுமக்கும்படியாக அவர் கைவிடப்பட்டார். சிலுவையில் மரிக்கும்படியாக அவர் கைவிடப்பட்டார். அது அவளுக்கு அந்த ஸ்திரீகளுக்கு தெரியல. ஐயோ இவர் பாடுபடுறாரே, இவருக்கு இவ்வளவு வேதனையா என்று அழுதார்கள். அவர் திரும்பி பார்த்து ஸ்திரீகளை பார்த்து சொல்றார், எனக்காக அழாதீங்கள். ஒரு கரங்களை தட்டுவோமா? எனக்காக அழாதீங்கள். அடுத்த வரி சொல்றாரு, யாருக்காக அழுவுமா? உங்களுக்காக அழுவுங்கள். ஜெபம் எதுக்கு? உங்களுக்காக அழுவணும். நமக்காக தந்த சிலுவை தியானம், நம்முடைய குடும்பத்துக்காக தான் சிலுவை தியானம். இன்னும் அநேகருக்கு தெரியல. தெரிஞ்சுதான் இன்னும் இடம் இல்லாம நிறைஞ்சிருக்கும் சர்ச்சி. எனக்காகத்தான் சிலுவை தியானம் தெரியல இன்னும். அதான் அந்த போர்டு போட்டு தரோம். இது இது இந்த என்ன பண்ணோம், இது பார்த்து கூட இன்னும் மனசு இறங்காம இன்னும் நிறைய பேர் வராம இருக்கிறாங்க. எனக்காக அழாதீங்கள். யாருக்காக அழுங்கள்? உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்க. மூப்பரில் ஒருவன் யோவான் வெளிப்படுத்த 5ஆம் அதிகாரத்துல நீ அழ வேண்டாம்னு சொல்றா. அப்படி யோவான் அழுகுறா. அப்படி இந்த புஸ்தகத்தை யார் உடைப்பா, யார் திறப்பா இந்த புஸ்தகத்தை? யோவான் அழும்போது நீ அழ வேண்டாம். வெளிப்படுத்தல் 5:4 வசனமாமா வாசிமா.
ஒருவன் அந்த புஸ்தகத்தை திறந்து வாசிக்கவும் அதை பார்க்கவும் பாத்திரவானாக காணப்படாததினால்
வாசிக்கவும் பார்க்கவும் பாத்திரவான்களாக காணப்படாததினால் நான் மிகவும், அங்க புலம்பி அழுதன் போட்டுக்கப்படுகிறது.
நான் மிகவும் அழுதேன்.
இங்க அழுதன் போலாம மிகவும் அழுதேன்.
அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம்.
அப்பொழுது மூப்பர்கள் ஒருவன் என்னை நோக்கி, கை தட்டலாமா, நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம். நாம் இங்க அநேக காரியங்களை அழுது கொண்டிருக்கிறோம். வேதனையினால அழுது கொண்டிருக்கிறோம், வியாதினால அழுது கொண்டிருக்கிறோம். நீ அழ வேண்டாம்.
எனக்கு கூட போன வாரத்துக்கு முன்னாடிலாம் அப்படி தொட்டாவே இந்த பக்கம் நோவும், நோவெடுக்கும். முடி தொட்டாவே நோவெடுக்கும். ஒரு 3 நாளாகவே இருந்துச்சு. நான் இந்த வலி நின்றோம், இந்த வலி நின்றோம் அப்படின்னு நினச்சிருந்தா நோவு அது நோவு இருந்துகிட்டே இருந்துச்சு. தொட்டு பார்த்தா ஒன்றுமே இல்லை. என்னடா ஒன்றுமே இல்லை, ஆனால் நோவு இருக்குதே. அந்த முடி தொட்டால் கூட நோவு எடுக்கும் பாருங்க, பின்னாடி இந்த பக்கம் இல்லை, இந்த சைடில். என்னடா வியாதி இது, புதுசாக ஒரு வியாதி வருது, நான் கட்டி கட்டி வருமா, வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுனால சூடுனால கட்டி வருமா அப்படி ஜபிக்க ஆரம்பிச்சேன். ஆண்டவரே இந்த நீக்குங்க அப்பா, இது என்ன தெரியல, இது பயமுறுத்துது. வியாதி வரும் பொழுது வேதனை வருது. அப்போ ஜெபம் பண்ணேன். அப்புறம் 4 நாள் 3 நாள் கழிச்சு 4 நாள் கழிச்சு பார்க்கும்போது அது அப்படியே அந்த வலி குறைஞ்சி இப்போ நான் சுகமாயிடுச்சு. ஒரு ஆமென் சொல்லுவோமா? ஒரு வியாதி பெரிதாகும் பொழுது கண்ணீர் வருகிறது. ஒரு பிரச்சனை வரும் பொழுது கண்ணீர் வருகிறது. bible சொல்லுது, நீ அழ வேண்டாம். பக்கத்துல சொல்லுங்க, நீங்க அழ வேண்டாம். நல்லா சொல்லுங்களேன், கைகளை பிடிச்சு சத்தம், அழ வேண்டாம். அவர் புஸ்தகத்தை திறக்க ஒருவருமே இல்லை பொழுது யோவான் மிகவும் அழுதாபடி, அழ வேண்டாம். இதோ வாசி, கைத்தட்டலாமா?
யூதா கோத்திரத்து சிங்கம்,
யூத கோத்திரத்தின் சிங்கம், மரணத்தை ஜெயித்த, சிலுவை ஜெயித்த ஒரு சிங்கம். புஸ்தகத்தை தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார், பாத்திரம் கொண்டிருக்கிறார்.
தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் 7 முத்திரைகளையும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றார்.
ஹல்லேலூயா. அழாதீங்கள் எருசலேம் குமாரத்திகளே, அழாதீங்கள். bible அநேக இடத்துல ஏன் அழுகிறாய், ஏன் அழுகிறாய், உன் கண்ணீரை கண்டேன். சிலுவையில் அவர் எவ்வளவு பாடுங்க, அந்த வார்த்தை சொல்றார் பெண்களை பார்த்து. ஒவ்வொரு பெண்களும் தைரியமா இருக்கணும். எப்படி சொல்ல, எப்படி சொல்ப்பாங்களா? எப்படி இருக்கணும்? சபையில் இருக்கிறீங்க, எருசலேம் குமாரத்திகள் எப்படி இருக்கணும்? நீங்க தைரியமா இருக்கணும். செத்துறன்னு சொல்லக்கூடாது. கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணுங்க. கண்ணீர் ஜெபம் குடும்பத்தை வெற்றியின் பாதையில கொண்டு போகும். உன் கணவரை வெற்றியின் பாதையில கொண்டு போகும். உன் பிள்ளைகளை வெற்றியின் பாதையில கொண்டு போகும். கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணுங்க. இந்த சில காரியத்தை நம்ம ஜெபிக்க போலாம். எருசலேம் குமாரத்தின்னு சொன்னா இங்க என்ன சொல்லப்பட்டுக்கிறதுனாக்கா அழுதார்கள் எழுதப்பட்டுகிறது. ஆனால் இயேசு அந்த எருசலேமை பார்த்து அழுதாராம். வாசிக்கலாம். லூக்காவின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 41 வாசிக்கும் பொழுது இயேசு எருசலேமை பார்த்து அழுதாராம். இவங்க இயேசுவை பார்த்து அழுதாங்க. ஆனா எருசலேமில் இருக்கிற குமாரத்திகளை பார்த்து, எருசலேமை பார்த்து இயேசு கண்ணீர் விட்டாராம். வாசிக்கலாம்.
அவர் சமீபமாய் வந்தபோது
அவர் சமீபம் வந்தபோது எருசலேம் நகரத்தை பார்த்து
நகரத்தை பார்த்து அதற்காக விட்டு அழுது,
அதுக்காக கண்ணீர் விட்டு அழுதாராம். இந்த ரகசியம் அந்த பெண்களுக்கு தெரியல. அந்த வேத புத்தகத்தை நாம் பார்க்கிறோம் பாருங்க, மேட்ச் பண்ணமா தெரியுது பாருங்க. அவர் எருசலேமை பார்த்து அழுதார், எருசலேமின் குமாரத்திகளை பார்த்து அழுதார். ஏன் இயேசு அழுவணும்? அவருக்கு இப்பொழுது உபத்திரம் இல்லை. ஏன்? ஆனா உள்ளத்துல ஒரு வேகலும், என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னை தள்ளினதே. வாசிங்க அடுத்த லைன்.
உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும்
உனக்கு கிடைத்த இந்த நாளில், ரட்சிப்பின் நாளிலாகிலும் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தானால் நலமா இருக்கும்.
உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கும். இப்பொழுதோ அவைகள் உன் கண்களுக்கு மறைவாயிருக்கிறது.
இப்பொழுது உன் கண்களுக்கு எப்படி இருக்கிறது?
மறைவாய்.
மறைவா இருக்கிறது. உன் கண்களுக்கு அது எப்படி இருக்கிறது? மறைவா இருக்கிறது. வாசிங்க, அடுத்த லைன் வாசிங்க.
உன்னை சந்திக்கும் காலத்தை நீ அறியாமற் போனபடியினால்
சுவிசேஷத்தை உனக்கு வரும்பொழுது, ஆசீர்வாதத்தை வரும்போது நீங்க பெற்றுக்கொள்ளணுங்க. அந்த எருசலேம் பட்டணம், அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அதை சந்திக்க காலத்தை அறியாமல் போயிட்டாங்க. வாசிக்கல.
உன் சத்துருக்கள் உன்னை சூழ மதில் போட்டு
சத்துருக்கள் பாத்தீங்களா, உன் சூழ மதில் போட்டு
உன்னை வளைந்து கொண்டு எப்பக்கத்திலும் உன்னை நெருக்கி உன்னையும் உன்னிலுள்ள உன் பிள்ளைகளையும் தரையாக்கி போட்டு
உன்னை வளைத்துக் கொண்டு எப்பக்கத்துல நெருக்கி உன்னையும் உன்னை உள்ள பிள்ளைகளையும், பாத்தீங்களா, பிள்ளைகள் என்ற ஓடு பாத்துக்குங்க, உன்னையும் உன்னில் உள்ள பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்களா, தரியாக்கி போட்டு உன்னிடத்தில் ஒரு கல் இராதபடிக்கு.
தரையாக்கி உன்னிடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு செய்யும் நாட்கள் உனக்கு வரும் என்றார்.
பாத்தீங்களா, தீர்க்கதரிசனமா சொல்றாரு. அதுக்கு என்ன நடக்க போகிறது? இயேசு அந்த 33 வயசுல அவர் சொல்றாரு எருசலேமை பார்த்து, அடுத்து 33 வருஷங்கள் கழிச்சு அல்லது அடுத்த நாட்கள் கழிச்சு என்ன நடக்க போகுதுன்னு சொல்றாரு. நீ சமாதானத்தை இழந்துட்ட, ரட்சிப்பை விட்டுட்ட, உன் பிள்ளை கஷ்டப்பட போறாங்க. அந்த வார்த்தை சொல்றாரு, அழுகுறாரு அவர், கண்ணீர் விட்டு சொல்றாரு. இவன் கண்ணீர் விடுறான் இயேசுவை பார்த்து. ஆனா இயேசு எருசலேமுக்கு என்ன நடக்க போகுது என்று சொல்றாரு. உன் பிள்ளைகள் இருக்க மாட்டாங்க, உன் பிள்ளைகள் இருக்க மாட்டாங்க என்று அழுகுறாரு. கிபி 70வது வருஷத்துல தீத்து ராயன் வந்து எருசலேமை, ரோம அரசாங்கம் எருசலேமில் முற்றுகையிட்டு தேவாலயத்தெல்லாம் உடைச்சி இஸ்ரவேல்லாம் சின்ன பின்னமாய், ஜனங்கள்லாம் சின்ன பின்னமாய் அந்த பட்டணத்தை முற்றுகை போட்டாங்களாம். அங்க ஒன்றுமே இல்லாமல் பண்ணிவிட்டார்கள். நீங்க ஹிஸ்டரியில் படிச்சு பார்க்கும் பொழுது கூகுளில் கூட போட்டு பாருங்க இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை. அதை சொல்ற, நீங்களாம் இருக்க மாட்டீங்க இந்த பட்டணத்தில், உங்க பிள்ளைங்களாம் வாழ மாட்டாங்க, உங்க பிள்ளைக்காக அழுவுங்க. இயேசு சொல்றாரு, எனக்காக அழாதீங்க. இயேசு அடுத்து லூக்காவிலே சொல்றாரு பாருங்க, 23ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல வாசிங்க. இதோ 23 29 வசனம், 29 வசனம். இதோ.
இதோ, மலடிகள் பாக்கியவதிகள் என்றும், பிள்ளை பெறாத கர்ப்பங்களும் பால் கொடாத முலைகளும் பாக்கியமுள்ளவைகள் என்றும் சொல்லப்படும் நாட்கள் வரும்.
ம் ம் ம்
அப்பொழுது மலைகளை நோக்கி,
பாத்தீங்களா? அப்பொழுது, எப்பொழுது? 70வது வருஷத்துல நடக்க போற காரியத்தை இயேசு சொல்றாரு. அப்பொழுது மலைகளை நோக்கி எங்கள் மேல் விழுங்கள் என்றும், குன்றுகளை நோக்கி
மலைகளை நோக்கி எங்கள் மேல் விழுங்கள் என்றும், குன்றுகளை நோக்கி எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் என்றும் சொல்லத் தொடங்குவார்கள்.
பாத்தீங்களா? ஓடினார்கள், குன்றுகளை உலையந்த ஆரம்பித்தார்கள். அந்த செய்தியை கேட்டு ஐயோ நாங்கள் ஏன் வாழ வேண்டும் என்று கதறினார்கள். அதை இயேசு முன்னாடி சொன்னாரு, எருசலேமுக்காக அழுவுங்க, குமாரத்திகளே உங்களுக்காக அழுங்க, எருசலேம் குமாரத்தில் யாருக்காக அழுங்க? உங்களுக்காக அழுங்க. நடந்துச்சுங்க, அது நடந்துச்சு. பிள்ளை பெறுகிறவர்களுக்கு வேதனை வந்தது, பால் கொடுக்க குழந்தைகளுக்கு வேதனை வந்தது, அவங்க பிள்ளைங்களை பார்க்க முடியாமல் போனது, ஒரு குடும்பம் எல்லாம் சின்ன பின்னமானது. இயேசு சொல்ற அர்த்தத்தை அவங்க புரிஞ்சுக்கல. அப்ப ஏதோ ஆறுதல் படுத்துறாரு, அப்ப ஏதோ அழுவுறாரு, அழுவண்டான்னு சொல்றாருன்னு நினைச்சுக்கிட்டாங்க. ரட்சிப்பு இப்போது மாத்திரமே இல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் இருக்கிறது. கரங்களை தட்டி கத்திர மையம் பண்ணி ரட்சிப்பு சர்ச்சைக்கு வான்னு சொல்றது இப்ப மாத்திரமல்ல. நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க இப்ப மாத்திரம் நினைச்சுக்கிறாங்க. இல்ல, வேதம் நித்தியமானது. என்ன கரங்களை தட்டி உற்சாகமா ஹல்லேலூயா. வேதம் நித்தியமானது, ரட்சிப்பு நித்தியமானது. அதான் சபைக்குள்ள வர்றது ஒரு பெரிய ஆசீர்வாதங்க. சபைக்கு வர்றது பெரிய ஆசீர்வாதம். அவர்கள் அப்பதான் ஏதோ வேதனை நீக்கிறாருன்னு நினைச்சிட்டாங்க. இல்ல, 70வது வருஷம் என்ன நடக்க போகிறது என்றதான் வார்த்தையை அவர்களுக்கு சொல்றாரு. எனக்காக அழாதீங்கள், உங்கள் பிள்ளைக்காக அழுங்கள். 70வது வருஷத்துல எருசலேம் ஆலயம் உடைக்கப்பட்டு போச்சு, இன்னும் அந்த ஆலயம் கட்ட முடியல. அதுக்கு 1948 தான் எருசலேம் நகரத்துக்கு சுதந்திரம் கொடுத்தார் ஆண்டு. சரி, ஆண்டு சுதந்திரம் கொடுத்து என்ன பண்ண, உலக நாடுகள் அவர்களுக்கு யூதருக்கு தேசத்தை கொடுத்தாங்களாம். 1948 தான் அவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்து அந்த தேசத்துக்கெல்லாம் வர, அப்பதான் யூதர்கள்லாம் எங்கேயோ இருந்த யூதர்கள்லாம் வந்து சேர்ந்தார்கள். ஆண்டு சொல்ற வார்த்தை உண்மை உள்ளது. ஆமென். அப்போது மாத்திரமே இல்லை, அது எப்பயுமே நடக்கிற ஒரு வார்த்தை. நேற்றும் இன்றும் என்றும் சொல்லும் பார்க்கலாம், என்றும் அவர். ஹல்லேலூயா. சில வார்த்தைகள் என்றுமே இருக்கும். அதை எருசலேம் குமாரத்திகள் எனக்காக அழாதீங்கள். லூக்காவின் புஸ்தகம் 21 கூட சொல்றார் இயேசு. 21 20ஆம் வசனம் வாசிங்க. லூக்கா 21 21ஆம் அதிகாரம் 20 வசனத்துல கூட சொல்லுங்க, வாசிங்க.
எருசலேம் சேனைகளால் சூழப்பட்டிருப்பதை
எருசலேம் சேனைகளால் சூழப்பட்டிருப்பதை நீங்கள் காணும் பொழுது
நீங்கள் காணும்போது அதன் அழிவு சமீபமாயிற்றென்று அறியுங்கள்.
பாத்தீங்களா? அதான் எருசலேம் குமாரத்திகளே, ஒரு நாள் சேனைகளால் சூழும் எருசலேம்.
எனக்காக அழாதீங்கள், உங்கள் ரட்சிப்புக்காக அழுங்கள், உங்கள் பிள்ளை ரட்சிப்புக்காக அழுவுங்கள். எத்தனையோ பிள்ளைங்க வர்றது சந்தோஷமா இருக்குது. இன்னும் பிள்ளைங்களா வரணும், எல்லாம் ஃபோன் பண்ணி பேசுங்க, ஊழியங்களை செய்யுங்க. சாதாரண நினச்சிக்காதீங்க. நம்ம வாழ்ந்துட்டு போயிடுறோம், அதுக்கப்புறம் பிள்ளைங்க எப்படி வாழ போறாங்கன்னு தெரியல. நம்ம வாழ்ற நாட்கள்ல வைரஸ், என்ன வைரஸுங்க? எப்படி ஜனங்க அழுதா பார்த்தீங்களா, துடிச்சாங்க பார்த்தீங்களா? மரணத்தில் ஆக்சிஜன் இல்லாமல் எத்தனை நம்ம காட்சிகளை நம்ம பார்த்தோம், எத்தனை வீடியோக்கள் பார்த்தோம். நம்ம இருக்கிற காலத்திலே இவ்வளோ உபத்திரம், சின்ன வைரஸ் என்ற இது உலகத்தையே முடக்கி போட்டுச்சு. நம்ம பிள்ளைகள் காலத்தில் எப்படி வாழ்வாங்கன்னு சொல்ல முடியாது. உணவு இப்பயே நஞ்சாயிடுச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரில. பிள்ளை வேணும், நம்ம என்ன பண்றோம், இது பண்றோம். பிள்ளைகளை எவ்வளோ இதாக பார்க்குறோம். இப்போ எவ்வளோ பிள்ளைகள் நமக்கு கேர் எடுக்கிறோம். அந்த பிள்ளைங்க நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் சொல்கிறேன், ஜெபம் ரொம்ப முக்கியம். சத்தமாக சொல்லுங்க ஆமே. ஜெபம் ரொம்ப முக்கியம். விசுவாசத்தில் வளர்க்குறது ரொம்ப முக்கியம். ஆண்டவர் அந்த ஸ்திரீயை பார்த்து எருசலேம் குமாரத்திகளே. ஆனால் பழைய ஏற்பாட்டில் எருசலேம் குமாரத்திகள் பற்றி என்ன சொல்லுது? உன்னத பாட்டு புஸ்தகத்தில் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட வாசிங்க. உன்னத பாட்டு ஜோபிகள், அதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்கிறது. உன்னத பாட்டு புஸ்தகம் 1:5 வாசிங்க. பழைய ஏற்பாட்டில் எருசலேம் குமாரத்திகளுக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் இருந்துச்சு தெரியுமா? உன்னத பாட்டு 5:5.
எருசலேமின் குமாரத்திகளே,
பார்த்தீங்களா? எருசலேம் குமாரத்திகளே,
கேதாரின் கூடாரங்களைப் போலவும் சாலொமோனின் திரைகளைப் போலவும் நான் கறுப்பாயிருந்தாலும் அழகாயிருக்கிறேன்.
கற்பா இருந்தாலும் அழகா இருக்கிறேன். எருசலேம் குமாரத்திகளா அழகா இருந்தார்களா? சுலேமத்தி சொல்றா, நான் கற்பா இருந்தா கூட அழகா இருக்கிறேன். எருசலேம் குமாரத்தி பார்த்து சொன்னாங்க. அந்த அம்மா கூட எருசலேம் குமாரத்திகள் தான். 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நிறைய வசனங்கள்.
எருசலேமின் குமாரத்திகளே, எனக்கு பிரியமானவளுக்கு மனதாகுமட்டும் நீங்கள் அவளை விழிக்க பண்ணாமலும் எழுப்பாமலும் இருக்கும்படி.
எருசலேம் குமாரத்திகளே, விழிக்க பண்ணாமலும். சாலமன் சொல்றா அப்படி, மலவன் சொல்றா அப்படி, அவள் மனவாட்டி தூங்குகிறாள், எழுப்பாதீங்க எருசலேம் குமாரத்திகளே. அவ்வளவு சுகமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, மற்றவர் தூங்க வைத்து பார்க்கிற வாழ்க்கை, அழாமல் இருக்கிற வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, நல்ல நிம்மதியா தூங்குற வாழ்க்கை. அஞ்சாம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசிங்க. 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
எருசலேமின் குமாரத்திகளே, என் நேசரை கண்டீர்களானால்
எருசலேம் குமாரத்திகளே, என் நேசரை கண்டீரானால், சுலேமத்தியை கேட்கறாங்க, என் நேசரை கண்டீரானால் நேசத்தால்
நான் நேசத்தால் சோகம் அடைந்திருக்கிறேன் என்று அவருக்கு சொல்லும்படி.
லவ் ஆஃப் the city, அன்பு கூறுகிற ஒரு பட்டணம். அன்பின் பிள்ளைகளா இருந்தார்கள், அன்பின் பிள்ளைகளா இருந்தார்கள், குமாரத்திகளா இருந்தார்கள் அவர்கள். என் அன்பினால் சோகம் அடைஞ்சிருக்கிறேன், என் அன்பை சொல்லுங்கள், என் நேசத்தை சொல்லுங்கள், அவரை கண்டால் நான் அவரை தேடிக்கொண்டிருக்கிறேன். எருசலேம் குமாரத்திகள் அவ்வளோ அன்பா இருந்தாங்களா? நேற்று அதுக்கு மகளிர் தினம், வேர்ல்டு உமன்ஸ் டே, பெண்களை என்கரேஜ் பண்றது, பெண்களை என்ன பண்றது, உற்சாகப்படுத்துறது. அவங்க சோர்வு, வியாதி, பலவீனம், அவங்க பிள்ளை பெற்ற காரியங்கள் அல்லது குடும்பத்தில் உழைச்ச காரியங்கள் எல்லாம் நீங்கி அவங்களை என்கரேஜ் பண்றதுக்காக தான் வேர்ல்ட்ஸ் உமன்ஸ் டே. அன்னைக்கு பெண்களை திட்டுறது, அவமானப்படுத்துறது, பெண்களுக்கு மரியாதை கொடுக்காம போகிறது, செயல் எவ்வளோ கஷ்டம் பாருங்க. ஆனால் இங்க சொல்லப்படுது எருசலேம் குமாரத்திகளே என்று வார்த்தை போடப்பட்டுகிறது. 16ஆம் வசனம் வாசிங்க. 16.
அவர் வாய் மிகவும் மதுரமாயிருக்கிறது.
மதுரமா இருக்கிறது,
அவர் முற்றிலும் அழகுள்ளவர்.
முற்றிலும் அழகுள்ளவர், இவரே நேசர்.
இவரே என் நேசர். எருசலேமின் குமாரத்திகளே,
எருசலேம் குமாரத்திகளே.
இவரே என் சிநேகிதர்.
ஒருத்தர் அன்பை வர்ணிக்கும் பொழுது அவங்களுடைய பொறுமையை பார்க்கிறோம். அந்த அம்மா அவங்க எருசலேம் குமாரத்திகள் சொல்லும் பொழுது கேட்கறாங்க, இவர் தான் என் நேசர். அப்படியா? அன்பான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை எருசலேம் குமாரத்திகளுக்கு, சுகமான ஒரு வாழ்க்கை. ஆனா இயேசு கிறிஸ்து காலம் வரும் பொழுது அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததுனால, அவர்கள் இயேசுவை தள்ளதுனால அவர் சொல்ற, எனக்காக அழாதீங்கள், உங்களுக்காகவும் பிள்ளைகளுக்காக அழுங்க. ரட்சிப்பு வரும் பொழுது தள்ளக்கூடாது, ஆசீர்வாதம் வரும்பொழுது தள்ளக்கூடாது, இந்த மாதிரி ஜபங்கள் வைக்கும் பொழுது தள்ளக்கூடாது, இந்த ஜபங்கள் வரும்பொழுது தள்ளக்கூடாது. இந்த மாதிரி ஜபங்களை தள்ளனாக்கா நாளைக்கு என்ன நடக்க போகுது நமக்கு தெரியாது. அந்த ஸ்திரீகளுக்கு தெரியல. சொல்றார் ஆண்டவர், உங்கள் பிள்ளைகள் இந்த பட்டணத்தில் இருக்க முடியாதுன்னு சொல்றாரு. உங்கள் பிள்ளைக்காக அழுவுங்க, நீங்க இருக்கிறீங்க, உங்க பிள்ளைங்க இருக்க முடியாது. நீங்க இப்ப நல்லா வாழ்றீங்க, அடுத்து உங்க பிள்ளைங்க எப்படி வாழ்றான்னு சொல்ல முடியாது. நம்ம இடத்துல இடம் வாங்கிட்டோம், என் பிள்ளைங்க இந்த இடத்துல இடம் வாங்க முடியுமா? முடியாது. அந்த சம்பளம் அவங்களுக்கு போதுமான்னு தெரியாது. விலை அவ்வளவு உயர்ந்திருக்கும். 1 கோடி ரூபாய் லேண்டு நான் வாங்க முடியுமா அவன் வாங்குற சம்பளத்துக்கு? ஆண்டு தெளிவா சொல்றாரு, உங்க பிள்ளைகளுக்காக அழுங்க. ஆனால் ஜெபத்தை தள்ளாதீங்க, விசுவாசத்தை தள்ளாதீங்க, பரிசுத்தத்தை தள்ளாதீங்க. ஆண்டவர் சிலுவை நாட்களிலே, அந்த சிலுவையின் வேதனையில் அந்த கொடுமையை பார்த்து அந்த அந்த ஜனங்க அழுவும் பொழுது இயேசு அவர்களை பார்த்து சொல்றாரு. வாசிங்க, அதை கடைசி கன்க்ளூஷன் பண்ணுவோம். 23ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். 20.
இயேசு அவர்கள் முகமாய் திரும்பி.
பார்த்தீங்களா? முகமாய் திரும்பி கண்ணீர் வேதனையில் இருக்கும் பொழுது, கண்ணீர் பாருங்க, மேல அந்த ஸ்கிரீன் பாருங்க, அழுகுறாங்க ஸ்திரீகள்லாம் அந்த டிஸ்பிளேல.
முகமாய் திரும்பி,
எருசலேமின் குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழாமல்.
எருசலேம் குமாரத்திகளே, எனக்காக அழாதீங்கள். அவர் நல்லவர், அவர் உயிர் தெழுவார், அவர் பாடுகளை ஜெயிப்பார். எதுக்கு ஜெபம்? நமக்காக தான் ஜெபம். எதுக்கு உபவாசம்? நம்முடைய நன்மைக்காக உபவாசம். எதுக்கு கூடி வருகிறோம்? நம்முடைய பலத்துக்காக கூடி வருகிறோம். எனக்காக அழாதீங்கள், உங்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். அதை அப்போ ப்ரெசண்ட்டில் ஒரு கம்ஃபர்ட் இருக்குது. ஆனால் ஃபியூச்சரில் அடுத்து ஒரு 30-40 ஆண்டுகள் கழித்து அவளுக்கு வந்த உபத்திரவம் கொடுமையானது. அது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனால் ஜெபிச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம். அதான் அழுவுங்கன்னு சொல்கிறாரு ஆண்டவர். எருசலேம் பா சொல்றாரு, இந்த நாளில் உனக்கு சமாதானத்தை இழந்துட்டியே என்றாரு. எல்லாம் அப்படி எழுந்து இருப்போமா? உனக்கு கிடைச்ச நாள் சமாதானத்தை இழந்துடாதீங்க. உனக்கு கிடைச்ச சமாதானத்தை இழந்துடாதீங்க. உங்களுக்கு கிடைச்ச சமாதானத்தை இழந்துடாதீங்க. ஆண்டவர் இப்பொழுது நல்லா ஆண்டவர் வாழ்க்கை கொடுக்கும் பொழுது, கர்த்தருக்கு அர்ப்பணித்து உண்மையாய் வாழும் பொழுது அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார்.